ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சிக்கு ஸ்டைல் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பலாக்கொட்டை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வந்து பலாக்கொட்டை ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். இந்த பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னா தோல் எல்லாம் எடுத்துகிட்டு நைஸாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பலாக்கொட்டை கூட நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வரமிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து உப்பு ஆல்ரெடி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதில் இருக்கும். அது பத்தலை அப்படின்னா லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பத்தை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா இப்போ நல்லாவே ஊறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ப்ரெட்டு தூள் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டு தூள் கூட நம்ம அந்த பலாக்கொட்டையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு அடுப்பில் ஊற்றின எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போது இந்த பலாக்கொட்டையை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே நமக்கு முறிஞ்சு வந்துருச்சு முறிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பலாக்கொட்டை சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி.